ராஜீவ்காந்தி படுகொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முருகன், பேரறிவாளன், சாந்தன் ஆகியோரின் தண்டனையை குறைக்க கோரி தாக்கல் செய்த மனு இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. அவர்களின் கருணை மனுக்களை கடந்த 2011ஆம் ஆண்டு அப்போதைய குடியரசுத் தலைவரான பிரதிபா பாட்டீல் நிராகரித்தார். அதே ஆண்டு செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி அவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர்கள் வழக்கு தொடர்ந்தனர். தங்களது கருணை மனுக்கள் மீது குடியரசுத் தலைவர் மிகவும் தாமதமாக முடிவெடுத்ததை அடுத்து தண்டனையை குறைக்க வேண்டும் என அந்த மனுவில் அவர்கள் கோரியிருந்தனர். மரண தண்டனையை நிறைவேற்ற இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. மத்திய அரசின் சார்பில் அந்த தடைக்கு ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பான மனுக்களை கடந்த 2012ஆம் ஆண்டு தமது விசாரணை வரம்புக்குள் உச்சநீதிமன்றம் மாற்றிக்கொண்டது. இந்நிலையில் தண்டனை குறைப்பு தொடர்பான முருகன், சாந்தன், பேரறிவாளன் ஆகியோரின் மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. வீரப்பன் கூட்டாளிகளின் கருணை மனுக்களை நிராகரித்ததில் குடியரசுத் தலைவர் கால தாமதம் செய்ததால் அவர்களது மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைப்பதாக உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது குறிப்பிடத்தக்கது.